திராவிட முஸ்லீம் மறுமலர்ச்சி கழகம் சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நடிகர் எஸ் வி சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முனைவர் தொல் Thirumavalavan, இன்று நடைபெறவுள்ள அனைத்து கட்சி கூட்டம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அந்த முயற்சிக்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் துணை நிற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை நடைபெறவுள்ள காலச்சூழலில் இந்த கூட்டம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றினோம். விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுத்துள்ள முயற்சியும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. எனவே இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கேற்று எமது கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை தீவிரப்படுத்திய காலத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் மிக தீவிரமாக அவர் அதனை நடைமுறைப்படுத்தியதை நாடு அறியும். அதனால் இன்றைய சூழலில் மக்கள் தொகை பெருக்கத்தின் சதவிகிதம் என்பது ஒப்பீட்டளவிலே தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பின்தங்கியுள்ள நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிக்கான மறுவரையறைகள் செய்யப்படுமேயானால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் வெகுவாக பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகின்றனர். இந்த சூழலில் முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு தேவையும் எழுந்துள்ளது. இந்த அடிப்படையிலே முதல்வர் முன்னெடுக்கிற முயற்சி அனைத்துக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோளாக முன்வைக்கிறோம்.
தொடர்ந்து பேசிய அவர், ஒரே தேசம் ஒரே மொழி என்ற ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஒன்றிய பாஜக அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து இன்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ஜிங்கா குழும அறக்கட்டளை சார்பில் நடத்தப்பட்ட சஹர் நோன்பிலும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan பங்கேற்றார்.
தேசிய கல்விக் கொள்கை பிற மொழி பேசும், இந்தி அல்லாத பிற மொழி பேசும் தேசிய இனங்களை பெருமளவில் பாதிக்கும் வகையில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை முன்னுணர்ந்த காரணத்தினால் தமிழ்நாட்டிலே அதற்கு கடுமையான எதிர்ப்பு நிலவுகிறது. இன்றைக்கு அதனையொட்டி பிற மாநிலங்களிலும் கூட இந்தி அல்லாத பிற மொழி பேசும் தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்களிலும் கூட மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு வலுக்க தொடங்கியிருக்கிறது. மும்மொழி என்கிற பெயரில் இந்தியை அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள். ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்குவதுதான் அவர்களின் செயல் திட்டம். அது ஆர்எஸ்எஸ்ஸின் செயல் திட்டம் என்பதை அவர்களே பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இருமொழி கொள்கைதான் இந்தியாவுக்கு, இந்தியாவின் பாதுகாப்புக்கு நல்லது. இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதன் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வலுப்படுத்த முடியும், பாதுகாக்க முடியும். இதனை இந்தி பேசக்கூடியவர்கள், இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
தமிழ்நாட்டின் கல்வி முறை, கல்வியின் தரம் தரமானதா இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழு.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் கல்வி தரம் மிகவும் போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது. பல மாநிலங்களை சார்ந்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். வேலைவாய்ப்பை தேடி வருகிறவர்கள் ஒருபுறம், கல்வியை தேடி வருகிறவர்கள் இன்னொரு புறம், மருத்துவத்தை தேடி வருகிறவர்கள் இன்னொரு புறம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்தியாவிலே பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வளர்ச்சியடைந்திருக்கிறது. குறிப்பாக கல்வி தரத்தில் வளர்ந்திருக்கிறது என்பதை கல்வியியல் தளத்தில் பணியாற்றக்கூடிய வல்லுநர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள்.
தேமுதிகவுக்கு தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டா நாங்க சொல்லவே இல்லையே, எப்ப சொன்னோம் அப்படின்னு திரு எடப்பாடி கேட்கிறாரு.
இது அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கும் இடையிலான பிரச்சனை. அது உள் அணி பிரச்சனை, உள் கட்சி பிரச்சனை என்பதை போல கூட்டணியில் நிலவுகிற உள் அணி பிரச்சனை. அது எடப்பாடி அவர்களுக்கும் அதில் இடம்பெற்றுள்ள பிற கட்சி தலைவர்களும் சேர்ந்து தீர்வு காண வேண்டிய பிரச்சனை. இதிலே நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.